அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு கடனுக்கு மேல் கடன் இருக்கிறதா? கடன் பிரச்சனையால் நிம்மதி இல்லையா? கடன் பிரச்சனையால் இரவில் தூக்கம் வருவது இல்லையா? உங்கள் கடன் எப்படியாவது சீக்கிரம் அடைத்துவிட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இந்த ஒரே ஒரு துவாவை மட்டும் ஓதினால் போதும். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, ஏன் ஒரு மலை அளவுக்கு கூட கடன் இருந்தாலும் சரி, இந்த ஒரு துவாவை மட்டும் ஓதினால் போதும். மலை போல் இருக்கும் கடனையும் கூட அல்லாஹ்வே மிக சீக்கிரமாக கடனை அடைக்க அல்லாஹ்வே ஏற்பாடு செய்திடுவான். கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காக அல்லாஹ்விடம் துவா கேட்பதற்கு முன் ஒரு சில விஷயங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் 2 ரக்கத் நஃபில் தொழுகை தொழுதுவிட்டு இதுவரை செய்த பாவங்களுக்கு கண்ணீர் விட்டு அழுது மன்னிப்பு கேளுங்கள். இனி எந்த தவறையும் செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ்விடம் உறுதி கொடுங்கள். அதற்கு பிறகு 5 வேளை தொழுகை கண்டிப்பாக தொழுவேன் என்று நீங்களே சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த நிலையிலும் தொழுகையை விடமாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் கடன் பிரச்சனை என்பது நாம் செய்த தவறுகளுக்கும் பாவங்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனையாக கூட இருக்கலாம். இல்லை என்றால் அல்லாஹ் நம்மை சோதிப்பதற்காகவும் இருக்கலாம். எனவே நீங்கள் செய்த பாவங்களுக்கு ஒரு முறை அழுது நன்றாக மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு இந்த துவாவை ஓதுங்கள். அல்லாஹும் மக்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அங்னினி பி ஃபஸ்லிக அம்மன் ஜிவாக். இந்த துவாவின் பொருள், யா அல்லாஹ், என்னை ஹராமை விட்டும் காப்பாற்றி ஹலால் ஆனவைகளை கொண்டு எனக்கு போதுமானதாக ஆக்கி வைப்பாயாக. மேலும் உன் நன்கொடையை கொண்டு உன்னை அல்லாத வேறு எவரிடமும் தேவையாக்கி விடாதே. இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுங்கள். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் இந்த துவாவை ஓதுங்கள். உங்களுக்கு எப்பொழுது எல்லாம் கடன் ஞாபகம் வந்து துன்பம் உண்டாகின்றதோ அப்பொழுது எல்லாம் இந்த துவாவை ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கடன் சுமை உங்கள் மேல் இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாத ஒரு வழியில் அல்லாஹ்வே உங்களுடைய கடனை அடைக்க ஏற்பாடு செய்திடுவான். நீங்கள் செய்ய வேண்டியது மூன்றே மூன்று விஷயங்கள்தான். ஒன்று, தொழுகையை கண்டிப்பாக நிறைவேற்றுவது. இரண்டாவது, செய்த தவறுகளுக்கு பாவ மன்னிப்பு கோருவது. மூன்றாவது, இந்த துவாவை முடிந்த அளவுக்கு அதிகம் அதிகமாக ஓதுவது. அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வையுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய துன்பத்தையும் கவலையையும் அல்லாஹ் தீர்த்திடுவான். இந்த வீடியோவில் உள்ள துவாவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்கள். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் இந்த துவாவை ஓதி வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கடனால் பாதிக்கப்பட்ட உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த துவாவை தெரியப்படுத்துங்கள். உங்கள் எல்லாவித பிரச்சனைகளை தீர்க்க அல்லாஹ்வே போதுமானவன். மேலும் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை காண நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.